துன்பங்களை போக்கும் ராமதூதன். இதிகாசங்களில் மிக முக்கியமானது ராமாயணம். இந்த காவியத்தின் நாயகனாக ராமனை வணங்கும் பக்தர்கள் ஏராளம். அதேபோல் அந்த காப்பியத்தில் உள்ள மற்றொருவரை பக்தர்கள் வழிபடுகிறார்கள் என்றால் அது ஒருவர் மட்டும்தான். அவர் அனுமன். ராவணனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு ராமனாக அவதரிக்க நேரம் வந்தது. அப்போது அவருக்கு உதவ தெய்வீக சக்தி படைத்த பலரும் முன்வந்தனர். அந்த வகையில் சிவபெருமானும் தன்னுடைய பங்கை ராமனுக்கு வழங்க வேண்டும் என்று நினைத்தார். அதற்காகவே தன்னுடைய சக்தியை ஒரு பெண்ணிடம் சேர்த்து விடும்படி வாயு தேவனை அவர் பணிந்தார். அந்த நேரத்தில் கிஷ்கிந்தா என்ற வனப்பகுதியில் கேசரி என்ற வானர அரசனின் மனைவியான அஞ்சனை தேவி குழந்தை வரம் வேண்டி சிவனை நினைத்து தவம் இருந்தாள். அவளிடம் ஈசனின் சக்தியை கொண்டு போய் சேர்த்தார் வாயு பகவான். அதன் மூலம் அஞ்சனைக்கு பிறந்தவரே அனுமன் என்கின்ற ராமாயண இதிகாசம். அதன்படி ஒரு மார்கழி மாத மூல நட்சத்திரம் அமாவாசையும் இணையும் நாளில் அவதரித்தார் அனுமன் என்னும் அஞ்சனை புத்திரனான ஆஞ்சநேயர். கைகேயினால் வனத்திற்கு அனுப்பப்பட்ட ராமனுடன் அவரது மனைவி சீதையும் தம்பி லக்ஷ்மணனும் உடன் சென்றனர். அங்கே சூர்பனகைக்கும் ராமன் லக்ஷ்மணனுக்கும் பிரச்சனை உண்டானது. தன் தங்கை சூர்பனகைக்காக பழிவாங்க நினைத்த ராவணன் ராமனின் மனைவியான சீதையை கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைத்தான். சீதையை ராவணன் கடத்தி வந்த இடம் தெரியாததால் ராமரும் லக்ஷ்மணரும் பரிதவித்தனர். அந்த நேரத்தில்தான் ராமனை சந்திக்கும் பாக்கியம் அனுமனுக்கு கிடைத்தது. அப்போது முதல் ராமனின் நிழலாகவே இருந்து அவருக்கு பல உதவிகளை செய்தவர்தான் அனுமன். சீதையை மீட்கும் வழி தெரியாமல் நின்ற ராமனுக்கு ஒரு வழிகாட்டியாக சிறந்த சேவகனாக சீதையை மீட்கும் வழி தெரியாமல் நின்ற ராமனுக்கு ஒரு வழிகாட்டியாக சிறந்த சேவகனாக தோளோடு தோள் நின்றார். சுக்ரீவனிடம் ராமரை அழைத்து சென்றார். வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இருந்த பகையை முடிவுக்கு கொண்டு வந்தார். சீதையை இலங்கையில் கண்டு விரைவில் ராமர் வந்து மீட்பார் என்று கூறியதுடன் சீதையால் சிரஞ்சீவியாக இரு என்று ஆசீர்வதிக்கப்பட்டார். ராமருக்காக ராவணனிடம் தூது சென்றார். ராவணனுடனான யுத்தத்தில் இந்திரஜித்தின் அம்பு பட்டு மயங்கிய லட்சுமணனை காப்பாற்ற சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து வந்தார். 14 ஆண்டு வனவாசம் முடிந்தும் ராமர் திரும்பி வராததால் தீக்குளிக்க முயன்ற பரதனை காற்றை விட வேகமாக சென்று காப்பாற்றினார். இப்படி பல அரிய செயல்களை செய்ததால்தான் ராமனுடன் சேர்ந்து அனுமனையும் நாம் வழிபடுகிறோம். இப்படி பல அரிய செயல்களை செய்ததால்தான் ராமனுடன் சேர்ந்து அனுமனையும் நாம் வழிபடுகிறோம். அப்படிப்பட்ட அனுமனின் ஜெயந்தி விழா வருகிற 30ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அனுமன் சன்னதி அமைந்திருக்கும் அனைத்து ஆலயங்களிலும் இந்த விழா வெகு விமர்சையாகவே நடைபெறும்.
அனுமனை வழிபாடு செய்வதால் திருமால், சிவன், ருத்ரன், பிரம்மன், இந்திரன், கருடாழ்வார் ஆகியோரை வழிபட்ட பலன் கிடைக்கும். அவரது வாலில் நவகிரகங்கள் ஐக்கியமாகி இருப்பதால் அவரை வழிபடுபவர்களுக்கு நவகிரக தோஷம் விலகும், அறிவு கூர்மையாகும், உடல் வலிமை பெருகும், மன உறுதி ஏற்படும், அச்சம் அகலும், நோய் நொடிகள் விலகும், தெளிவு உண்டாகும், வாக்குவன்மை அதிகரிக்கும். அனுமனை வெண்ணெயை சாத்தி வழிபடுவதும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அனுமனை வழிபடுபவர்கள் பிரம்மச்சாரிகள் என்று கருதும் பலர் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் அனுமன் சிலையையோ படத்தையோ வீட்டில் வைத்து வழிபட்டால் அவர்களும் பிரம்மச்சாரிகளாக மாறி வாய்ப்புண்டு என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. ராமரும் சீதையும் பிரிந்திருந்த காலகட்டத்தில் அவர்கள் இருவருக்கும் இடையே தூது சென்று அவர்கள் இணைவதற்கு பெரும் பங்கு வகித்தவர் அனுமன். அந்த வகையில் இவரை வழிபாடு செய்தால் தம்பதிகளின் ஒற்றுமை பலப்படும் என்பதே உண்மை. ராமபிரானின் முதன்மை பக்தர், சிறந்த சேவகர் என்ற போற்றுதலுக்குரிய உரியவர் அனுமன். ராமநாமம் ஒலிக்குமிடத்தில் எல்லாம் அனுமன் நிச்சயமாக இருப்பார். அந்த வகையில் ராமரின் திருவுருவம் அல்லது படத்தை வைத்து ராமநாமம் சொல்லி வழிபட்டாலும் அனுமனின் ஆசி நமக்கு வந்து சேர்ந்துவிடும்.